இங்க ஒரு கிராமத்து விவசாயி தன்னோட நிலத்தை வச்சு கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லி கேஸ் போட்டு அவரோட நிலத்தை புடிங்கிறாங்க. அந்த விரக்தியில இருந்த அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அதே ஊரோட கோர்ட்ல ஜாலின்னு பேர் வச்ச ரெண்டு லாயர்ஸ் இருக்காங்க. பேர் கன்ஃபியூஷன்ல அடிக்கடி ஒருத்தர் கேஸை இன்னொருத்தர் அபகரிக்க இதனால அடிக்கடி சண்டை பிரச்சனைன்னு ஆயிடுது. அப்போ ஒரு நாள் ஜாலி லாயர் ஒன் கிட்ட விவசாயியோட அம்மா ஒருத்தவங்க நீங்க விவசாயிகளுக்காக வந்து வாதாடணும்னு கெஞ்ச இந்த கேஸ்ல காசு வராதுன்னு ஜாலி லாயர் டூவை மாட்டி விட்டுறான் இந்த jolly lawyer one. Jolly lawyer two கிட்ட எல்லா விவசாயியும் போக அடடா மொத்தம் நாற்பது நிலம் அபகரிச்ச கேஸ் பெரிய கேஸ்ன்னு நினைச்சு நாற்பது டாக்குமெண்ட் ரெடி பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு காசு கேட்டா யார்கிட்டயும் காசு இல்ல, அதுக்கு பதில் அவங்க கிட்ட இருக்கிற சாப்பாடை கொடுக்குறாங்க. அதை பார்த்து இந்த லாயர் வந்து போயிடறான். அப்புறம் தற்கொலை பண்ணிக்கிட்ட விவசாயியோட ஒய்ஃப் ஜாலி லாயர் ஒன் கிட்ட எனக்கு நியாயம் வேணும்னு கேட்டு உதவி கேட்க அதை பார்த்து அவரோட ஒய்ஃப் பாவம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல அந்த கேஸ்ல ஆஜராகிறாரு ஜாலி லாயர் ஒன். இந்த அம்மா நிலத்தை அபகரிச்ச கார்பரேட் கம்பெனிக்கு சப்போர்ட்டா ஜாலி லாயர் டூ ஆஜராக கோர்ட்ல ஒரே சண்டை பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் அந்த கார்பரேட் முதலாளி ஜாலி லாயர் டூவை கூப்பிட்டு நீ நல்லா வாதாடுற, எல்லா கேஸையும் ஜெயிச்சு தந்தா டெய்லி உனக்கு ஐம்பதாயிரம் சேலரின்னு சொல்றான். இவனும் ஓகே சொல்லிட்டு வரான். பார்த்தா அந்த தற்கொலை பண்ண விவசாயியோட ஒய்ஃப் இவன் வீட்டுல வாசல்ல உட்காந்துருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தா அந்த விவசாயி இறந்ததுக்கு இந்த கார்பரேட் ஓனர் காம்பன்சேஷனா பத்து லட்சம் நிவாரணம் தர இந்த அம்மா அந்த மீடியா முன்னாடி கிழிச்சு போட்டு எனக்கு நிலம் தான் வேணும்னு சொல்ல இதனால அவமானப்பட்ட அந்த ஆளு மீடியா கிட்ட இவர் தற்கொலை காரணம் நாங்க இல்ல, மருமகளோட கள்ள தொடர்பும் அது எல்லாருக்கும் தெரிஞ்சு அவமானப்பட்டு செத்துருக்காருன்னு அவனோட அடியால் சொன்ன கட்டுக்கதையை மீடியா கிட்ட சொல்ல அடுத்த ஹெட்லைன்ஸ் நியூஸ்ல வந்துருது. இதை பார்த்து அந்த மருமகள் தற்கொலை பண்ணி இறந்துறாங்க. இதெல்லாம் ஜாலி லாயர் கிட்ட சொன்ன இந்த அம்மா என்கிட்ட இருந்த ரெண்டு ஆடை ஒன்னு அந்த ஜாலி லாயர் ஒன் கிட்ட கொடுத்துட்டேன், இன்னொன்னு உனக்கு தரேன், எனக்கு நியாயம் வாங்கி தாங்கன்னு கேட்க ஜாலி லாயர் டூ இவ்வளவு பெரிய அநியாயத்தை தான் கிட்ட மறைச்சிட்டாங்களேன்னு கோவமா அந்த கார்பரேட்காரங்களை தேடி போறான்.